புத்தக கண்காட்சி ரொம்ப சிறப்பாக இருக்குது. எப்பவும் இல்லாமல் நிறைய கடைகள், நிறைய புது புது புத்தகங்கள், நிறைய கூட்டம் இருக்குது. கடை லாஸ்ட் டைமோட இந்த வாட்டி கொஞ்சம் நிறைய கூட்டங்களை பார்க்க முடியுது. அது இந்த பண்டிகையை ஒட்டி இருக்கிறதுனால கூட ஒரு காரணமாக இருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய நல்ல புத்தகங்கள் வந்திருக்கு. பதிப்பாளர்கள் எல்லாரோட முகத்துலேயும் ஒரு சிரிப்பு தெரியுது வந்து. ஆமாம் ஆமாம்.
புத்தக கண்காட்சினோட உடனே உங்களுக்கு என்னென்ன ஞாபகம் வரும்?
புத்தக கண்காட்சினா நண்பர்களை நிறைய பேர் சந்திக்கலாம். நிறைய கிடைக்காத ரொம்ப அபூர்வமான புத்தகங்கள். இப்போ நம்ம ஒரு காலகட்டத்தில் வந்து ஹிக்கின்பாதம்ஸ் மட்டும்தான் தேடி புத்தகம் போகணும். அப்புறம் வேடியப்பனோட டிஸ்கவரி வந்தது, நியூ புக்லாண்ட்ஸ் வந்தது. அப்புறம் தொடர்ச்சி நிறைய புத்தக கடையில் வந்துட்டால் கூட இது ஒரு ஒரு மிக்ஸ்டான எல்லா விதமான உணர்வுகளுக்குமான ஒரு புத்தகங்கள் இங்கே நிறைய கிடைக்கும். வந்து ஒரு திருவிழா தான் இது. ஒரு ஒரு புது வருடத்தோடைய தொடக்கத்தில் வரக்கூடிய ஒரு திருவிழாவாக தான் நான் அதை பார்க்குறேன். வந்து
இந்த புத்தக கண்காட்சி என்ன நூல் வாங்கலாம்னு நினைச்சீங்க, அதை வாங்கலையா?
நான் வாங்கணும்னு நினச்சது வந்து கரண் கார்கியோடைய கரண் கார்கியோடைய மரப்பாலம். நான் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு புத்தகம், அது வாங்கியிருக்கிறேன். பிறகு ஷாலின் மரியா லாரன்ஸோடைய வடசென்னைக்காரி, ஜென்சி ஏன் குறைவாக பாடினால் அந்த புத்தகம். பிறகு வந்து நான் குறிப்பாக சமீப காலங்களில் வந்து இலக்கியத்துடைய ரொம்ப புத்துணர்ச்சியாக பார்க்குறது வந்து ஈழத்து இலக்கியங்கள். வந்து ஈழத்திலிருந்து இடம்பெயர்ந்து போன புலம்பெயர்ந்து போன இந்த தமிழர்கள்கிட்ட இருந்தால் அன்றைக்கி வந்து ரொம்ப காத்திரமான இலக்கியங்கள் வருதோ அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப புது அனுபவங்களை தரக்கூடிய நிறைய புத்தகங்கள் வருது. அந்த விதத்தில் வந்து குணா கவியழகனுடைய போர்லுள் காதை, தீபச்செல்வனுடைய நடுகள், அப்புறமா வந்து வாசு முருகனுடைய வந்து புது புத்தகம், இப்படின்னு வந்து நிறைய புலம்பெயர் தமிழர்களுடைய புத்தகங்கள் வாங்கியிருக்கிறேன். வந்து குறிப்பாக குணா கவியழகனுடைய புத்தகம் படிக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். ஏன்னா அவர் எனக்கு ரொம்ப பிடிச்ச எழுத்தாளர். அவருடைய விடமறிய கனவாகட்டும், நஞ்சுண்ட காடாகட்டும், கர்ப்ப நிலமாகட்டும், தமிழின் ஆகச்சிறந்த இந்த நவீன எழுத்தாளராக நான் குணா கவியழகனை பார்க்குறேன். வந்து அவங்க திருநாவுக்கரசோடைய நிழல் புத்தகத்தை ரொம்ப முக்கியமான புத்தகமாக பார்க்குறேன். வந்து தொடர்ச்சியாக வந்து ஒரு 10 வருஷங்களுக்கு மேலே வந்து சினிமா சம்மந்தமான ஒரு இதில் கொண்டு வர முடியும், அதுவும் ரொம்ப நல்ல கண்டென்ட்டோடு கொண்டு வர முடியுங்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். பிறகு வேடியப்பனுடைய அயல் சினிமா, சோழனுடைய தம்பி சோழனுடைய நடிப்பு சம்மந்தமான நடிப்பு, இப்படின்னு ரொம்ப முக்கியமான புத்தகங்கள் இருக்குது. அப்புறமா வந்து குறிப்பாக அயல் சினிமாவுடைய உருவாக்கம், அதோடைய வடிவம், அதோடைய பேப்பர் குவாலிட்டி எல்லாமே வந்து ஒரு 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 வெஸ்டர்ன், ஒரு மேற்கத்திய நாடுகளில் இருக்கக்கூடிய ஒரு மேகசினை படிக்கக்கூடிய ஒரு ஃபீல் இருக்குது. ரொம்ப மெனக்கெடுறாங்க. வந்து ஒரு காலத்தில் வந்து தீவிர இலக்கியம்லாம் சலனம் மாதிரியான பத்திரிக்கை தான் நமக்கு வாசிக்க முடியும். சலனம் மாதிரியான பத்திரிக்கை இன்றைக்கி அப்படி இல்லை, நிறைய புத்தகங்கள் கிடைக்கிது. வந்து இலக்கியம் என்னென்னா, நம்ம புத்தகம் என்பது வந்து நம்ம உணராத, நம்ம அனுபவிக்காத பிற மனிதர்களுடைய அனுபவங்களை வந்து தனக்குள்ளே பாதுகாத்துக்கக்கூடிய ஒரு பொக்கிஷமாக தான் நான் வந்து புத்தகங்களை பார்க்குறேன். வந்து வாசிப்பதனால என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு மனிதனுடைய கற்பனா உணர்ச்சிங்கிறது ரொம்ப பெருகி வருது. வந்து ஒரு விஷுவலாக நம்ம பார்க்கக்கூடியது என்னென்னா, நம்ம வந்து திட்டமிட்டு ஒரு நம்ம வருதிட்டு இதுதான், இதுக்கு மேலே ஒன்றுமே இல்லைங்க, நம்ம யோசிக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஆனால் புத்தகம் அப்படி கிடையாது. வந்து புத்தகம் வந்து வாழ்க்கையுடைய ஒரு தரிசனத்தை தரும். வந்து புத்தகம் மூடா நம்ம வந்து புத்தகத்தில் இருக்கக்கூடிய மெயின் கதையின் வழியாக நம்ம வெவ்வேறு கிளை கதைகள் வழியாக நம்ம ஒரு புத்தகத்தில் ட்ராவல் பண்ண முடியும். ஆனால் சினிமாவில் அந்த சுதந்திரம் கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் வந்து வாழ்க்கையை பற்றிய, கலையை பற்றிய மிக முக்கியமான தரிசனங்கள் உங்களுக்கு உருவாகணும் அப்படின்னா புத்தக வாசிப்பு ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. வந்து.
இப்போது 42வது சென்னை புத்தக கண்காட்சி தொடர்ச்சியாக ரொம்ப வருஷமாக வந்துட்டுருக்கேன். ஸோ நிறைய ஸ்டால்ஸ் விசிட் பண்ணோம். அதில் வந்து இன்றைக்கி வந்து ஒரு 2 புத்தகம் வாங்கினோம். அதில் ஒன்று வந்து கருந்தேள் ராஜேஷ் அவர் எழுதின திரைக்கதை எழுதலாம் வாங்க அந்த புக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு ஃபஸ்ட் பார்ட் ஒரு புக் ரிலீஸ் பண்ணியிருந்தார். இப்போ வந்து அது ரெண்டும் சேர்ந்து ஒரு புக்காக வருது. ஸோ அவர் ஒரு ஸ்க்ரீன் பிளே ரைட்டர். இப்போ சினிமாவில் வந்து உள்ளே வந்திருக்கார், சினி இண்டஸ்ட்ரியில் வந்திருக்காரு. அவரோட புக் இது. அடுத்த புத்தகம் வந்து ஒரு துளி நட்சத்திரம். இது வந்து ஒளிப்பதிவாளர் சிஜே ராஜ்குமார் அவர் எழுதின புக்கு. அவர் வந்து ஒளிப்பதிவு பற்றி நிறைய புக்ஸ் போட்டிருக்காரு. இப்போ வந்து சில படங்கள்லையும் ஒளிப்பதிவு பண்ணியிருக்காரு. இப்போ அடுத்து வரப்போகிற ஒற்றை பனை மரம் அந்த படத்துலையும் ஒரு பார்ட் ஆஃப் சினிமாட்டோகிராஃபி பண்ணியிருக்காரு. ஸோ அவருடைய புத்தகம், இதை 2 புத்தகத்தையும் விரும்பி வாங்கியிருக்கேன். மற்றபடி புத்தக கண்காட்சி ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. இன்னும் நிறைய பேர் வாசிக்கணும் அப்படிங்கிறது என்னோடய விருப்பம். நன்றி. இந்த புத்தக கண்காட்சி நிறைகள்னு பார்த்தா இப்போ ஸ்டால்ஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறாங்க. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. அது போக வந்து முன்னை விட இந்த வெளியில் இருக்கிற சில ஃபெசிலிட்டிஸ் நல்லா இருக்குது. கொஞ்சம் க்ளீன் வாட்டரோ ஒரு மொபைல் டாய்லெட் அந்த மாதிரி விஷயங்கள். உள்ள அரங்குகள் வந்து கொஞ்சம் நடக்கிற இடம்லாம் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருக்குது முன்னை விட. முன்னாடிலாம் கொஞ்சம் தடுமாறி விழுற மாதிரி. அதுக்கப்புறம் வந்து புதிய எழுத்தாளர்கள் அவங்களோட புத்தகங்கள் நிறைய வந்திருக்கிறதாகவும் பேசிக்கிறாங்க. பட் அவங்களோட ஸ்கேல் எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத வாசகர்கள் தான் முடிவு பண்ணணும். இதுக்கு அடுத்து குறைகள் அப்படின்னு சொல்லிக்கிறதுனா கொஞ்சம் ஸ்டாலோட நீளம் கொஞ்சம் லென்த்தாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. ஒரு 2-3 ரவுண்டு அடிச்சுட்டு வந்து 3 ரோ போயிட்டு வந்தால் கொஞ்சம் டயர்டாக வர மாதிரி. ஸோ ரொம்ப முக்கியமான புத்தகம் சம்மந்தப்பட்ட ஸ்டாலுக்கு நிறைய ப்ரியாரிட்டி கொடுத்து அது சம்மந்தம் இல்லாத ஸ்டால்களை குறைச்சா இன்னும் கொஞ்சம் மக்களோட நேரம் கொஞ்சம் சேவ் பண்ணலாம் அப்படிங்கிறது ஒரு மைனஸாக யோசிக்கிறாங்க. மற்றபடி வேறு எதுவும் கிடையாது.
புத்தக கண்காட்சி ஒரு அற்புதம். அன்பு, அறிவு, ஆனந்தம், அழகு, அதுதான். ஒவ்வொரு முறை வரும்போதும் ஒரு புது குழந்தைய பார்க்குற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு புத்தகமும் ஒவ்வொரு பேப்பரும் ஒவ்வொரு அதனோட வாசனை சுவாசிக்கிறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த தடவை புத்தக கண்காட்சியில் குடவாயில் பாலசுப்பிரமணியன், திரு ராஜேந்திரன் ஐஏஎஸ், அவர் சோழர் சேர பாண்டியரோட செப்பேடுகள் பற்றி, கவிதைக்காரன் இளங்கோ, ரமேஷ் ரக்ஷன், யாவரும் பதிப்பகம் நிறைய சொல்லலாம். அப்படி எதை சொல்கிறது எதை விடுறதுன்னு தெரியல. காலச்சுவடு, உயிர்மை, ஒவ்வொரு பதிப்பகமே ரொம்ப அற்புதமான பணியை வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. இதில் குறிப்பாக வந்து யாவரும் பதிப்பகம் இன்றைக்கி புதிய எழுத்தாளர்கள், இளம் எழுத்தாளர்களை கண்டுபிடிச்சு அவங்கள இது பண்ணும்போது அவங்களுடைய கண்டெம்பரரி தாட்ஸ் வித் அவங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங் வித் சொசைட்டி வந்து எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது. சான்ஸே இல்லை. ஒவ்வொரு தடவையும் பார்க்கும்போதும் ஒவ்வொரு அதனுடைய நேர்த்திய வடிவமைப்பாகட்டும், அதனுடைய கண்டென்ட் ஆகட்டும், அதனுடைய என்ன சொல்கிறது, அழகு தான் போங்க, சூப்பர். ஓவியம் சம்மந்தப்பட்ட நூல்கள் வந்து மிக ரொம்ப குறைவாக தான் இருக்குது. இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கான முயற்சிகள் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ட்ராட்ஸ்கி மருது பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து ஒரு சிலர் இப்போ ஆரம்ப கட்டத்தில் தான் இருக்குது, இனிமேல் தான் பண்ணணும். வெங்கட் சாமிநாதன் குறிப்பிட்டு சொல்லலாம். சில புத்தகங்கள் வந்து அது அறகுறையாக இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட புத்தகங்கள் வந்து ஒரு தவறான புரிதலுக்கு ஏற்படுத்திடும். அப்படி தவறான புரிதல் இல்லாத ஆளுமைகளுடைய ஓவியம், ஆளுமைகள் வந்து ஓவியம் குறித்து பண்ணும்போது அந்த புத்தகங்கள் சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். புனைவுகள், சிறுகதைகள், நாவல் அப்படின்னு பார்த்தோம்னா எனக்கு சுனில் கிருஷ்ணன் அம்பு படுக்கை, கவிதைக்காரன் இளங்கோ இப்போ பண்ணியிருக்காரு. குறிப்பாக நான் வந்து இளம் எழுத்தாளர்கள் வரணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்றேன். ஏன்னா அவங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம வந்து புதுமை பித்தன்லேருந்து தொடர்ந்து ஜெயகாந்தன், புதுமை பித்தன், நமக்கு வரலாறு நீண்ட நெடிய வரலாறு, ரொம்ப அற்புதமான வரலாறு நமக்கு இருக்குது. அப்படிப்பட்ட அவங்களுடைய தொடர்ச்சியாக தான் நான் இவங்களெல்லாம் பார்க்குறேன். இவங்களுடைய புரிதல் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. இன்னும் நவீனம்ன்றது வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்லக்கூடிய ஒரு விஷயம். அந்த நவீனத்தினுடைய உச்சத்தை வந்து இவங்க தொடர்றதுக்கான முயற்சி வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு முக்கியமான பதிவை பண்ணணும்னு நினைக்கிறேன். கலைகள், எழுத்து, ஓவியம், இது மாதிரி எல்லாமே தனித்தனியாக தான் இருக்குது. எல்லாம் சேரும்போது ரொம்ப மிக அழகாக இருக்கும். அதுதான் ஒன்னஸ் லைஃப் is பியூட்டிஃபுல்னு சொல்லலாம். வாழ்க்கையினுடைய முழு பரிமாணம் எப்போ கிடைக்கும்னா எல்லா கலைகளும் ஒன்றிணையும் போது தான். அப்படிப்பட்ட ஒரு அரங்கம் இது வரைக்கும் வரலன்னு தான் நினைக்கிறேன். எல்லாம் தனித்தனி தீவுகளாக தான் இருக்காங்க. எல்லாரும் இணையும் போது இதனுடைய அழகு ரொம்ப அற்புதமாக இருக்கும்.
புத்தக கண்காட்சிக்கு வர்றதுங்கிறது ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். நான் வந்து வருடந்தோறும் தவறாமல் இந்த சென்னையில் நடக்கக்கூடிய அந்த புத்தக கண்காட்சிக்கு நான் வந்துடுவேன்.
வர்றது மட்டும் இல்லை, நிறைய அள்ளிட்டு போயிடுவார்.
வர்றது மட்டும் இல்லை, ஆமாம், ஏன்னா எங்கள் பள்ளிக்கூடத்தில் செங்கல்பட்டில் லிட்டில் ஜாக்கி பள்ளியில் வந்து நாங்கள் ஒரு 15,000 புத்தகங்கள் உள்ள ஒரு அழகான நூலகம் வச்சுருக்கோம். அந்த நூலகத்துக்காக நான் என்ன பண்ணுவேன்னா, சுற்றி சுற்றி நிறைய புத்தகங்கள் வாங்குவேன். இந்த ஆண்டு நான் சில புத்தகங்கள் வாங்கியிருக்கேன். இந்த புத்தகத்தை நம்ம 4 நாளைக்கு முன்னாடி திருவிழாவுக்கு வந்து வாங்கி இதை படித்து முடிச்சிட்டேன். திருக்கார்த்தியல்னு சொல்லி நம்ம ராம் தங்கம் அவங்க எழுதுனது வம்சி புக்ஸில் போட்டிருக்காங்க. ரொம்ப ஒரு 11 கதைகள், சிறுகதைகள் இருக்குது. இந்த கதைகளை வந்து நானும் படித்து முடிச்சிட்டேன். எங்கள் வீட்டில் எங்கள் மனைவியும் படிச்சுட்டாங்க.
இந்த கதைகள் வந்து நெஞ்சை தொடக்கூடிய, நெஞ்சை கனப்படுத்தக்கூடிய, பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களுடைய அந்த வறுமை, பசி, இதை பற்றின கதைகள் அது. மறுபடியும் இன்றைக்கி வந்து இன்னொரு புத்தகம் ஒரு நண்பருக்காக நான் வாங்கிட்டு போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நாதன் பதிப்பகத்திலேருந்து சில்வியா பிளாத், ஒரு இங்கிலீஷ் போயட், அவங்க எழுதின ஒரு நாவல் ஒன்று, ஒரு டிரான்ஸ்லேஷன் புக்கு, அது ஒரு அருமையான புத்தகம், அது அதையும் வாங்கியிருக்கேன். இங்கே டிஸ்கவரியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் நிறையா புத்தகங்கள், சிறுகதைகள், தேர்ந்தெடுத்த சிறுகதைகள் வெளியிட்டிருக்காங்க.
தேர்ந்தெடுத்து.
குறிப்பாக பார்த்தீங்கன்னா எனக்கு அரியநாச்சி, நான் வந்து தொடர புத்தகத்தில் வந்து அந்த தொடரை நான் படிச்சுட்டு இருந்தேன். காமதேனுவில் வேலராமமூர்த்தி அவர்கள் அரியநாச்சிங்கிற அந்த தொடரை எழுதிட்டு இருந்தாங்க. அது புத்தகமாக இப்போ வந்திருக்கு. அந்த அந்த புத்தகத்தையும் அதுவும் புத்தகமாக இங்கே போட்டிருக்காங்க, டிஸ்கவரி புக் பேலஸில் போட்டிருக்காங்க. அதையும் நான் வாங்கியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நகுலன் அவங்களுடைய தேர்ந்தெடுத்த சிறுகதைகள், ஜி முருகன், அப்புறம் பார்த்தீங்கன்னா Charu Nivedita, ஸ்ரீராம், கந்தவரன், நாஞ்சில் நாடான், இப்படி ஒரு ஏராளமான ஒரு தேர்ந்தெடுத்த சிறுகதைகளை, ஆளுமைகளுடைய தேர்ந்தெடுத்த சிறுகதைகளை அழகாக போட்டிருக்காங்க. ஸோ இது ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த புத்தக திருவிழாக்கு எப்போ வந்தாலும் என்னுடைய நண்பர் குருமணிகண்டன், வாசிப்புலகம் குருமணிகண்டன், இவங்க ஆன்லைன் மூலமாக எல்லாருக்கும் புத்தகங்கள் சப்ளை பண்ணிகிட்ருக்கிறாரு. அவர் கூட வந்து சுற்றுறது தான் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ அவர்கிட்ட சில வார்த்தைகள் அவர் சொல்லுவார்.
நன்றி ப்ரோ. 17 நாள் இந்த தடவை புத்தக கண்காட்சி சிறப்பாக நடந்துட்டு போகிறது. நிறையா நல்ல கூட்டங்கள் வந்துக்கிட்டு இருக்குது. நிறைய புது எழுத்தாளர்கள் அறிமுகமாயிருக்கிறாங்க. ஏகப்பட்ட புத்தகங்கள் படிக்கணும், வாங்கி வச்சாச்சு. இனிமேல் அடுத்த ஒரு மாதம் 2 மாதத்துக்கு தொடர்ந்து வாசிக்கணும். வாசித்து அந்த புத்தகங்களை பற்றியான விஷயங்கள் எல்லாம் ஃபேஸ்புக்லேயும் வாட்ஸ்அப்லேயும் பதிவு பண்ணணும். நிறையா புத்தகங்கள் படிக்கிறதுக்கு ஊக்குவிக்கணும். வாசிப்பை நேசிப்போம். நிறைய
எங்கெல்லாம் போயிடாதீங்க. என்ன நூல் வாங்குனீங்க அதை பற்றி
என்ன நூல் வாங்கினேன்னா நிறையா வந்து என்ன சொல்கிறது, நாவல்கள் வாங்கியிருக்கிறேன். குற்றப்பரம்பரை வாங்கியிருக்கிறேன், பட்டத்து யானை வாங்கியிருக்கிறேன், படிச்சுட்டு இருக்கிறேன். சார் சொன்ன மாதிரி சில்வியா பிளாத் அதுவும் படிச்சுட்டு இருக்கிறேன். அப்புறம் நிறையா பெரியார் சிந்தனைகள் புத்தகங்கள்லாம் நிறையா வாங்கியிருக்கிறேன். அதுவும் படிக்க வேண்டியிருக்கு.
கரண் கார்கியோட புக் வாங்குனீங்களா?
ஆமாம், கரண் கார்கியனோட மரப்பாலம் வாங்கியிருக்குது. நிறைய இலக்கிய கூட்டங்கள்லாம் கலந்துக்கிட்டேன். அந்த புத்தகங்கள்லாம் நிறைய ரெஃபர் எழுதி வச்சுருக்கிறேன், வாங்கியிருக்கிறேன்.
கங்காபுரம் ஆ வெண்ணிலாவுடைய,
கங்காபுரம் ஆ வெண்ணிலாவுடைய கங்காபுரம் படிக்கணும்.
அது ஒரு அற்புதமான ஒரு சரித்திர நாவல்.
ஆமாம், வரலாற்று நாவல். ராஜேந்திர சோழனுடைய காலத்தில் நடந்த சம்பவங்களை வந்து அவங்க வேறு கோணத்தில் பதிவு பண்ணியிருக்காங்க. பிரமாதமாக இருக்குது. நிறைய கவிதை நூல்களும் வாங்கியிருக்குது. எல்லாம் படிக்கணும். திருக்கார்த்தியல் அது ஒரு மனசை உருக்குற மாதிரியான ஒரு அருமையான புத்தகம். புது எழுத்தாளர், அவரை கண்டிப்பாக நம்ம என்கரேஜ் பண்ணணும்.
அசோகமித்திரன் விருது வாங்கியிருக்கிறாரு அவர்.
அசோகமித்திரன் விருது வாங்கியிருக்கிறாராம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இந்த புத்தகத்தை தவற விடாதீங்க. இந்த 11 கதைகளும் வந்து நம் மனதை நெருடக்கூடிய அருமையான கதைகள். நிச்சயமாக இதை நான் வந்து இந்த புத்தகத்தை ஒரு என்னுடைய நண்பர்களுக்கெல்லாம் ஒரு இது வரைக்கும் நான் ஒரு 16 புத்தகங்கள் வரைக்கும் நான் பரிசாக கொடுத்துருக்கேன். இதை வாசிங்க. நன்றி, வணக்கம்.
எனது பெயர் சுதர்சன் தர்மலிங்கம். நான் ஈழத்திலே பிறந்த இலக்கிய வித்தகர் என்.கே. தர்மலிங்கம் அவர்களுடைய நூல், அதாவது எனது தந்தையாரும் ஆகிய நூலாசிரியரும் ஆகிய என்.கே. தர்மலிங்கம் அவர்களுடைய இந்த நூலை நான் இன்று வெளியீடு செய்கின்றேன். இது வந்து இலங்கையில் 91ஆம் ஆண்டு வந்து சாகித்ய மண்டல விருது பெற்றது. அதாவது 88ஆம் ஆண்டுக்குரிய 81இலிருந்து 88ஆம் ஆண்டு வரை உள்ள அந்த சாகித்ய அந்த புத்தக சிறந்த புத்தகங்களை சிறந்த புத்தகமாக தெரிவு செய்து கல்வியல் துறையில் சிறந்த புத்தகமாக தெரிவு செய்து சாகித்ய விருது பெற்றது. இதை முதல் பதிப்பு வந்து இலங்கையில் வெளிவந்தது. இதனுடைய இரண்டாவது பதிப்பை நான் இந்த பாரத தேசத்தை சென்னையிலே இன்று வெளியீடு அறிமுகம் செய்து வைத்துள்ளோம். இதில் பாரதத்தில் தோன்றிய 5 கல்வி தத்துவ ஞானிகளுடைய மரபு பற்றியும், ஈழத்திலே தோன்றிய 8 மரபுகளை பற்றியும், மற்றும் நிறுவன அடிப்படையில் தோன்றிய யாழ்ப்பாண வாலிப காங்கிரஸ் என்னுடைய கல்வி பணியை பற்றியும் இந்த நூல் எடுத்துரைக்கின்றது. இந்த நூல் முக்கியமான ஒரு காலகட்டத்திலே, அதாவது 87ஆம் ஆண்டு ஒரு அரசியல் நெருக்கடி மற்றும் ஒரு போர்க்கால சூழ்நிலையில் இந்த புத்தகம் மிகுந்த பிரச்சனைகள் மத்தியில் வெளிவந்தது. இதனுடைய ஆசிரியர் இந்த புத்தகம் வெளியிட முதலே இறந்துவிட்டார். அவருடைய மகனாக நான் இப்பொழுது இந்த புத்தகத்தை நான்